எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாருக்கும்
வணக்கம். சாரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. திருச்சியில காலையில பேசினப்போ அங்க ஒரு மைக்கு ப்ராப்ளம் இருந்தது. அதனால அங்க பேசினதுல ஒரு சில விஷயங்களை இங்க நான் திரும்பவும் ரிப்பீட் பண்றேன். அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை, அதான் அங்க உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். இங்க என்ன பார்க்க வந்திருக்கிற என்னுடைய அம்மாக்கள், அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பிகள், நண்பர்கள், நண்பிகள், உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் தோணுது. உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும், எவ்வளவு பெரிய வருமானத்தையும், எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க. உங்களோட இந்த அன்பை விட, இந்த பாசத்தை விட, உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல. ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க, உங்க சொந்தக்காரனாவே ஆக்கிட்டீங்க. என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. எல்லாருக்கும் வணக்கம்.
அரசியலுக்கு
வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை.
வணக்கம். சாரி, எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
விஜய், விஜய் அண்ணா, விஜய் தம்பி, விஜய் தம்பி, நம்ம விஜய், நம்ம விஜய்ன்னு
திருச்சியில காலையில பேசினப்போ அங்க ஒரு மைக்கு ப்ராப்ளம் இருந்தது. அதனால அங்க பேசினதுல ஒரு சில விஷயங்களை இங்க நான் திரும்பவும் ரிப்பீட் பண்றேன்.
என்னடா இந்த விஜய் தனியாளா இருப்பான்னு பார்த்தா எப்ப பாரு மக்கள் கடலோட மக்கள் கடலாவே இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணாமண்ணான்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி
போர்ல ஜெயிக்கிறதுக்காக அதாவது நான் மரியாதையா பேசினா கூட அதை தவறா எடுத்துக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன்.
குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம்.
அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற யார் என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சு தான் வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அதனால ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை அதாங்க உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
நான் மதுரை மாநாட்டுல உங்க எல்லாரையும் நேர்ல சந்திக்க வரேன்னு சொல்லியிருந்தேன்.
இங்க என்ன பார்க்க வந்திருக்கிற என்னுடைய அம்மாக்கள், அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பிகள்,
அப்படி இன்னைக்கு உங்களுக்காக நம்மள மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும்
நண்பர்கள், நண்பிகள், உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் தோணுது. உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க.
பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த பாஜக அரசு நம்மளை கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா.
உங்களோட இந்த அன்பை விட, இது என்ன பெரிய விஷயம், இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு.
இந்த பாசத்தை விட, உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல.
இந்த எதிர்கட்சிகள்லாம்
ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா, ஓட்டு திருட்டு.
ஒரு வீட்டு நம்பர் இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க.
சாதாரணமா இருந்த ஒரு விஜய ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன்.
உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க,
எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கோங்க. உங்க சொந்தக்காரனாவே ஆக்கிட்டீங்க.
அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல இவங்களோட ஆட்சி காலம் முடிய போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? அதனால இந்த மாநில அரசுகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா.
அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை. எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த அப்பதானே ஒரே நேரத்துல இந்த தில்லு முள்ளு வேலைகள்லாம் ஈஸியா செய்ய முடியும்.
உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை. இதுக்கு பேர் என்னங்க?
விஜய், விஜய் அண்ணா, விஜய் தம்பி, விஜய் தம்பி, நம்ம விஜய், நம்ம விஜின்னு
ஜனநாயக படுகொலை தானே. அடுத்து டீலிமிட்டேஷன், பார்லிமெண்ட் தொகுதிகள் மறுசீராய்வு.
என்னடா இந்த விஜி தனியாளா இருப்பான்னு பார்த்தா எப்ப பாரு மக்கள் கடலோட மக்கள் கடலாவே இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிகளுக்கெல்லாம் தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணாமண்ணான்னு பேச.
நம்ம சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவுக்கு அதிகமான பார்லிமெண்ட் தொகுதிகள் கிடைக்கிற மாதிரி ஒரு மோசடி வேலை ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் டிவிகே முதலையே எதிர்த்தோம் எதிர்த்தோம் இப்பவும் எதிர்க்கிறோம், இனிமேலும் எதிர்ப்போம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அதனால இந்த
S I R, one nation one election, delimitation, இதெல்லாம் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக கூட அதை தவறா எடுத்துக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன்.
அதாவது நாம் மரியாதையா பேசினா ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட அந்த பவரை குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள் இது.
அதனால யார் என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சு தான் வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம். சரி, பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா இங்க திமுக அரசு நம்மள நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் மதுரை மாநாட்டுல உங்க எல்லாரையும் நேர்ல சந்திக்க வரேன்னு சொல்லியிருந்தேன். அப்படி இன்னைக்கு உங்களுக்காக நம்மள மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும்
கிட்டத்தட்ட நானு நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம்.
பாய்சன் திமுக அரசையும்
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா Thank you.
கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன்.
இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து.
I love you.
பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் Voter லிஸ்ட்லயே காணோமா.
Thank you, thank you, thank you.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு tamilnadu மக்களுக்கு கொடுத்தாங்க.
இது என்ன பெரிய விஷயம்? இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு.
அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றி இருக்கு?
வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன்.
முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear,
எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கோங்க. அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். twenty twenty நைன்ல இவங்களுடைய ஆட்சி காலம் முடிய போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
வேணாம் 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 வேணாம். உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது.
அதனால இந்த மாநில அரசுகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா.
இப்படி கதை விடுறீங்களே my dear C M sir.
அப்பதானே ஒரே நேரத்துல இந்த தில்லு முள்ளு வேலைகள்லாம் ஈஸியா செய்ய முடியும்.
Reels ரீல்ஸ் வேற, ரியாலிட்டி வேற. நீங்களே சுனி சொல்லிட்டு இப்ப நீங்க விடுறது அம்பட்டும் ரீல்ஸ் தான்.
இதுக்கு பேர் என்னங்க? ஜனநாயக படுகொலை தானே. அடுத்து டீலிமிட்டேஷன், பார்லிமெண்ட் தொகுதிகள் மறுசீராய்வு.
அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு.
அப்படி அறுந்து போன ரீல்ஸ் எல்லாம் கொஞ்சம் என்னன்னு பார்ப்போம்.
நம்ம சவுத் இந்தியாவை விட நார்த்
நார்த் இந்தியாவுக்கு அதிகமான பார்லிமெண்ட் தொகுதிகள் கிடைக்கிற மாதிரி ஒரு மோசடி வேலை ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபாய் தரேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா?
இதைத்தான் டிவிகே முதலையே எதிர்த்தோம் எதிர்த்தோம் இப்பவும் எதிர்க்கிறோம், இனிமேலும் எதிர்ப்போம்.
ஆயிரம் ரூபாய் ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா?
அதனால இந்த S I R, one nation one election, delimitation, இதெல்லாம் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட அந்த பவரை குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள் இது.
diesel விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபாய் குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சீங்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா? கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம்.
வருஷத்துக்கு பத்து லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை தருவேன்னு சொன்ன
சரி, பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா இங்க திமுக அரசு நம்மள நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
மாசத்து விழா
மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே, சேர்த்தீங்களா?
நானு நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம்.
மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும்னு சொன்னீங்களே, கட்டி தந்தீங்களா?
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா thank you,
அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மின் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும் சொன்னீங்களே, அமைச்சு கொடுத்தீங்களா?
I love you,
நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கிற கடனுக்கு வட்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்டா குறைக்கப்படும் சொன்னீங்களே, குறைச்சிங்களா?
thank you, thank you, thank you. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு tamilnadu மக்களுக்கு கொடுத்தாங்க.
ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே, வழங்குனீங்களா?
அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றிருக்கு?
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே, கொண்டு வந்தீங்களா?
முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear.
பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி உறுதின்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா?
வேணாம் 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 வேணாம். உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது.
தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகள்ல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தமிழர்களுக்கு சொன்னீங்களே, தந்தீங்களா?
இப்படி கதை விடுறீங்களே my dear C M sir.
மூன்று லட்சத்தும் மேல் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்னு சொன்னீங்களே, நிரப்புனீங்களா?
ரீல்ஸ் ரீல்ஸ் வேற, ரியாலிட்டி வேற நீங்களே சொல்லி சொல்லிட்டு இப்போ நீங்க விடுறது அம்புட்டும் ரீல்ஸ் தான்.
தூய்மை பணியாளர்கள் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் சொன்னீங்களே, நிறைவேற்றினீங்களா? மக்கள் நல பணியாளர்களாக இருபத்தி ஐந்து ஆயிரம் பெண்கள் நியமிக்கப்படுவார்கள்னு சொன்னீங்களே, நியமிச்சீங்களா?
அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு. அப்படி அருந்து போன ரீல்ஸ் எல்லாம் கொஞ்சம் என்னன்னு பாப்போமா?
ரேஷன் கடையில மீண்டும் உளுந்து வழங்கப்படும் சொன்னீங்களே, கொடுத்தீங்களா?
கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தரேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா?
அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் முன்னுரிமை வழங்கப்படும் சொன்னீங்களே, கொடுத்தீங்களா?
ஆயிரம் ரூபா ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா?
முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஆதரவற்ற பெண்களுக்கு கல்வி தகுதிக்கு ஏற்ப அரசு வேலை வழங்கப்படும் சொன்னீங்களே, வழங்குனீங்களா?
டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
வகுப்பு வாரியத்தின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
வருஷத்துக்கு பத்து லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை தருவேன்னு
இலங்கை தமிழர்களை காப்பாற்ற ஒரே தீர்வு பொது வாக்கெடுப்பு தான், அதை நடத்த வலியுறுத்துவோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
மாத்துவா?
இப்படியே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறது இல்ல.
மீனவர்களை பழம்
ஏன்னா இருந்தாதானே.
ஏன்பா
அதனால நான் உங்களை கேட்கிறேன், செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே, சேர்த்தீங்களா?
மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும் சொன்னீங்களே, கட்டி தந்தீங்களா?
சத்தமா சத்தமா?
அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மின் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும் சொன்னீங்களே, அமைச்சு கொடுத்தீங்களா?
My dear வேணாம் வேணாம் வேணாம். அப்படி கூப்பிட்டா ஆசையா பாசமா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கிற கடனுக்கு வட்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்டா குறைக்கப்படும் சொன்னீங்களே, குறைச்சிங்களா?
அதனால கேக்குதா my dear C M sir?
அவங்க பண்றது துரோகம்னா நீங்க பண்றது நம்பிக்கை மோசடி.
ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே, வழங்குனீங்களா?
இது ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே ஏமாத்து வேலைதான். இது ரெண்டுமே ஜனநாயக குற்றம் தான்.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே, கொண்டு வந்தீங்களா?
இப்படி ஏமாத்துறதுல இவங்க ரெண்டு பேருமே ஒரே வகைராதான். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி உறுதின்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
முந்தா நேத்து வரைக்கும் ஒன்றிய பிரதமர், இப்ப இந்திய பிரதமர். இப்படி மாத்தி மாத்தி பிளேட்டை மாத்தி மாத்தி பேசுறதுல நம்ம சிஎம் சார் ரொம்ப பிரில்லியன்ட்.
முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகள்ல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தமிழர்களுக்கு சொன்னீங்களே, தந்தீங்களா?
இப்ப புரியுதா மக்களே? மறைமுக உறவுக்காரர்கள்னு நாம ஏன் சொல்றோம்னு?
மூன்று லட்சத்தும் மேல் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னீங்களே, நிரப்புனீங்களா?
சரி, இப்ப நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கு வருவோம்.
தூய்மை பணியாளர்கள் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் சொன்னீங்களே, நிறைவேற்றினீங்களா? மக்கள் நல பணியாளர்களாக இருபத்தி ஐந்து ஆயிரம் பெண்கள் நியமிக்கப்படுவார்கள் சொன்னீங்களே, நியமிச்சீங்களா?
தமிழகத்தோட வறட்சியான மாவட்டங்களை முதல் வரிசையில காலங்காலமா இருக்கிற மாவட்டம் தான் நம்ம அரியலூர் மாவட்டம்.
ரேஷன் கடையில மீண்டும் உளுந்து வழங்கப்படும் சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் முன்னுரிமை வழங்கப்படும் சொன்னீங்களே, கொடுத்தீங்களா?
சிமெண்ட் உற்பத்தியும் முந்திரி உற்பத்தியும் நடக்குது. பட்டாசு தொழிலும் கொஞ்சம் நடக்குது.
ஆனா இங்க இருக்கிற இந்த தொழிலையாவது மேம்படுத்தலாம்னு இந்த கவர்மெண்ட் பெண்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப அரசு வேலை வழங்கப்படும் சொன்னீங்களே, வழங்குனீங்களா?
முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத கவர்மெண்ட் ஏதாவது யோசிக்குதான்னு கேட்டா ஜீரோ தான்.
சிமெண்ட் ஆலைகளால ஏற்படுற மாசுபாட்டுல இருந்து மக்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல.
வகுப்பு வாரியத்தின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
யுனெஸ்கோவோட உலக மரபு சின்னமா அறிவிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை முறையாக பராமரிக்கணும்.
அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
ஜெயங்கொண்ட ஜெயங்கொண்டத்தில் ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைக்கலையே ஏன்?
இலங்கை தமிழர்களை காப்பாற்ற ஒரே தீர்வு பொது வாக்கெடுப்பு தான், அதை நடத்த வலியுறுத்துவோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இப்படியே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறது இல்ல.
மருதையாத்தோட குறுக்க வாராணவாசி தடுப்பணை கட்டுறதை பத்தி நாலு வருஷமா கண்டுக்கலையே ஏன்?
ஏன்னா இருந்தாதானே. அதனால நான் உங்களை கேட்கிறேன், செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
அரியலூர்ல இருந்து ஜெயம் கொண்டான் காட்டுமன்னார் கோயில் வழியாக சிதம்பரத்துக்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல.
சத்தமா சத்தமா? My dear,
ஜெயங்கொண்டத்திலிருந்து கும்பகோணத்திற்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல.
வேணாம் வேணாம் வேணாம். அப்படி கூப்பிட்டா ஆசையா பாசமா கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அரியலூர்னாலே முந்திரி உற்பத்தி தான் பிரதானம். அதனால முந்திரி தொழிற்சாலை அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல.
அதனால கேக்குதா my dear C M sir?
இந்த மாவட்ட
அவங்க பண்றது துரோகம்னா நீங்க பண்றது நம்பிக்கை மோசடி. இது ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே ஏமாத்து வேலைதான், இது ரெண்டுமே ஜனநாயக குற்றம் தான். இப்படி ஏமாத்துறதுல இவங்க ரெண்டு பேருமே ஒரே வகைராதான்.
ஏ இறங்கு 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 தம்பி, இறங்கு தம்பி, இறங்கு, ப்ளீஸ் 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 இறங்கு.
முந்தானேத்து வரைக்கும் ஒன்றிய பிரதமர், இப்போ இந்திய பிரதமர்.
அண்ணா அது சாஞ்சி போயிடுச்சுண்ணா, இறங்க சொல்லிருங்கண்ணா.
இப்படி மாத்தி மாத்தி பிளேட்டை மாத்தி மாத்தி பேசுறதுல நம்ம சிஎம் சார் ரொம்ப பிரில்லியன்ட்.
விஜயண்ணா சாஞ்சி போச்சுண்ணா, அது இறங்க சொல்லிருங்கண்ணா.
இப்ப புரியுதா மக்களே, மறைமுக உறவுக்காரர்கள்னு நாம ஏன் சொல்றோம்னு? சரி, இப்ப நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கு வருவோம். ஹலோ பிரதர் சார், அவரை இறங்க சொல்லுங்க ப்ளீஸ். தமிழகத்தோட வறட்சியான மாவட்டங்களை முதல் வரிசையில காலங்காலமா இருக்கிற மாவட்டம் தான் நம்ம அரியலூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் போக்குவரத்து அமைச்சரா இருந்தும் போதுமான பேருந்து வசதி இல்லையே, ஏன்?
சிமெண்ட் உற்பத்தியும் முந்திரி உற்பத்தியும் நடக்குது, பட்டாசு தொழிலும் கொஞ்சம் நடக்குது. ஆனா இங்க இருக்கிற இந்த தொழிலையாவது மேம்படுத்தலாம்னு இந்த கவர்மெண்ட் ஏதாவது யோசிக்குதான்னு கேட்டா ஜீரோ தான்.
என்னடா இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான், இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க அதானே?
சிமெண்ட் ஆலைகளால ஏற்படுற மாசுபாட்டுல இருந்து மக்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல.
தீர்வை நோக்கி போறதும் தீர்வை காண்றது மட்டும்தான் நம்ம டிவிகேவோட லட்சியமே.
யுனெஸ்கோவோட உலக மரபு சின்னமாக அறிவிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை முறையாக பராமரிக்கணும்.
நம்மளோட தேர்தல் அறிக்கையில இதுக்கான விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்னாடி அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம்.
ஜெயங்கொட்ட ஜெயங்கொண்டத்தில் ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைக்கலையே ஏன்?
எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் கொடுப்போம். ஆனா அட் the same time மருதையாத்தோட குறுக்க வாராணவாசி தடுப்பணை கட்டுறதை பத்தி நாலு வருஷமா கண்டுக்கலையே ஏன்?
மருத்துவம், குடிநீர், ரேஷன், கல்வி, அடிப்படை சாலை வசதி, மின்சாரம், காட்டுமன்னார் கோயில் வழியாக சிதம்பரத்துக்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல.
அரியலூர்ல இருந்து ஜெயம் கொண்டான் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். பெண்கள் பாதுகாப்புல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுல நோ காம்ப்ரமைஸ்.
ஜெயங்கொண்டத்திலிருந்து கும்பகோணத்திற்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல.
சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா, ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம்,
அரியலூர்னாலே முந்திரி உற்பத்தி தான் பிரதானம். அதனால முந்திரி தொழிற்சாலை அமைக்கணுன்ற கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல.
குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம்,
இந்த மாவட்ட
ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
தம்பி இறங்கு, தம்பி இறங்கு, ப்ளீஸ் ப்ளீஸ் இறங்கு.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.